செய்யார் கந்தரும் வள்ளியும் துணையென்று நம்பினேன் கதருள வரம் தாருமையா செய்யார். செய்யார் ஆறுமுகமான பொருள் வான்மகிழ வந்தான் அழகன் இவன் முருகனேனும் இனிய பெயர் கொண்டான்.
நானே நன்னா நானா நன்னானே நன்னானே நன்னா.
செய்யார் பலமதில்கள் ஆற்றில் மச்சம் வல்வருடன் கூடி அங்கு மாணிக்க முத்துக்களை மருவி எடுத்தாட செய்யார்.
நானே நன்னா நானே நன்னா ஓ நானே நானே நன்னா நானே நன்னா.
ஏழு பேர் மக்களை பாங்குடனே கீர்த்தி பெற்றெடுத்தார். செய்யார் இக்குளம் தன்னில் ஓர் பெண் குழந்தை ஒன்று இல்லையே என் செய்வேன் ஈஸ்வரனே.
நன்னா அண்ணே தினம் தானே நானே நானே நன்னா ஓ நானே நானே நன்னா அண்ணே தினம் தானே நானே நானே நன்னா.
வாரும் வாரும் தம்பியரே வள்ளி கிழங்கெடுப்போம் அட வள்ளி கிழங்கெடுப்போம் நாம் வரிசையுடன் சென்றுதாளே வள்ளி கிழங்கெடுக்க செய்யார்.
நானே நன்னே நானே நன்னே நானா ஓ நானே நன்னே நானா ஓ நானே
வள்ளி என்று பெயருமிட்டு மரகதத்தால் தொட்டில் கட்டி வரிசையுடனே அழைத்தார் கூடியே செய்யார்.
நானே நன்னே நானே நானே நன்னா நானே நானே நானா.
சுருளி மலை மீதில் வாழும் சீலா உன்னை தோற்கடித்தேன் சுப்பிரமணிய வேலா உன்னை சுற்றி வரும் வேளையிலே அனுதினமும் கையெடுத்தேன் ஐயா முருகையா சாந்தையார்.
நானே நன்னா
ஆ
நானே நானே நன்னா
அப்படி
நானே நானே நன்னா நானே நானே நன்னா.
ஆமா பின்னே தோழியந்தன் பின்னே நாம் வரிசையுடன் செல்வோமடி தோழி செல்வோமடி செய்யார்.
நானே நன்னா நன்னே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா நன்னே நானே நன்னா.